இன்றைக்கி நம்ம சவுத் இந்தியன் லைஃப் ஸ்டைலில் செய்ய போகிறது சின்ன நெல்லிக்காய் சாதம். இதை நான் நல்லா அலசிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரெக்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம் அடுப்பில் வச்சு. இப்போ 5 நிமிஷம் வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இப்போ நெல்லிக்காய் ஆறிடுச்சு. நம்ம வந்து இதை வந்து புளி கரைக்கிற மாதிரி நல்லா கரைச்சிக்கலாம். கரைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கொட்டையெல்லாம் வெளியே வந்துடும், ஈஸியாக எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா இப்படி கொட்டையெல்லாம் வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ வெறும் எசன்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதை யூஸ் பண்ணி இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோனையும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம், 4 வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கும் போதே அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம கரைச்சி வச்ச ஊற்றிக்கலாம். நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா துருவி செஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி வேக வச்சு செய்யும்போது புளிப்பும் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த காரம் உப்பு எல்லாம் இதில் இறங்குனோனையும் ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாதம் பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டு கலரிக்கலாம்.
இப்போ ஒரு கைப்பிடி நிலக்கடலை போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா கலரிடுங்க. டேஸ்ட்டான நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இருக்க குழந்தைங்கள்லாம் நெல்லிக்காய் சாப்பிட்றதே இல்லை. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ண பாருங்கள். Thank you.